வணக்கம் live Chennai dot com viewers. Chennai மக்களின் நீண்ட நாள் கனவு இப்பொழுது நிறைவேறப் போகுதுங்க. அது என்னவென்றால், ஐக்கிய அரபு அமீரகத்தை தலைமையிடமாக கொண்ட ஐக்கியா நிறுவனம் இப்பொழுது நம்ம சென்னையிலே வரப்போகுதுங்க. வாருங்கள், இதை பற்றிய விரிவான தகவலை இந்த தொகுப்பில் பார்ப்போம். ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த பர்னிச்சர் விற்பனை செய்யும் நிறுவனம்தான் ஐக்கியா. உலகின் பல்வேறு நகரங்களிலும் இந்த நிறுவனம் கடை திறந்து வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. ஐக்கியாவில் வாங்கக்கூடிய பொருட்கள் தரமானதாக இருக்கும் என்பது மக்களின் நீண்டகால நம்பிக்கை. இந்தியாவில் இந்த நிறுவனம் தன்னுடைய கடைகளை விரிவாக்கம் செய்வதற்கு முடிவு செய்திருக்கிறது. இதற்காக தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையில் தன்னுடைய கடையை நிறுவுவதற்காக தற்போது முடிவெடுத்திருக்கிறது. ஐக்கியா நிறுவனம் ஏற்கனவே இந்தியாவில் பல்வேறு நகரங்களிலும் தனது கடைகளை அமைத்துள்ளது. இந்தியாவில் அடுத்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் பல்வேறு கடைகளை அமைத்து விரிவாக்கம் செய்வதற்கு திட்டமிட்டிருப்பதாக இந்தியாவின் இந்த நிறுவனத்திற்கான தலைமை செயல் அதிகாரியான பேட்ரிக் தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் தங்களுடைய விரிவாக்க திட்டத்தின் ஒரு பகுதியாக சென்னை மற்றும் புனேவில் மிகப்பெரிய அளவில் இந்த கடைகளை திறப்பதற்கு இந்த நிறுவனம் முடிவு செய்திருக்கிறது. சென்னையில் தங்களின் கடைகளை நிறுவுவதற்கு இடம் தேடி வருவதாகவும் ஐக்கியா நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் மெட்ரோ இணைப்பு உள்ள பகுதியில் நான்கு முதல் ஐந்து ஏக்கர் நிலத்தையோ அல்லது மூவாயிரம் சதுர அடிக்கு குறையாத கட்டிடத்தையோ ஐக்கியா நிறுவனம் தேடி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஐக்கியா நிறுவனம் ஹைதராபாத், நவி மும்பை மற்றும் பெங்களூர் ஆகிய பகுதிகளில் தன்னுடைய கடைகளை நிறுவியிருக்கிறது. கூடிய விரைவில் நொய்டா மற்றும் குருகிராம் பகுதிகளில் கடை மற்றும் அலுவலக இடங்கள் சார்ந்த ஒரு கட்டிடத்தையும் கட்டி வருகிறது. அடுத்த கட்டமாக தென்னிந்தியாவின் சென்னையில் தன்னுடைய கடையை திறப்பதற்கு ஐக்கியா நிறுவனம் திட்டமிட்டிருக்கிறது. சென்னை பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, உற்பத்தி ரீதியாக வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. இதனையொட்டி பல்வேறு பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலீடு அதிகரிப்பது உள்ளிட்டவை ஐக்கியா நிறுவனம் சென்னையில் முதலீடு செய்ய வருவதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. ஏற்கனவே டிமார்ட் நிறுவனம் பல்வேறு இடங்களில் கடைகளை நிறுவியிருக்கிறது. லூலு மார்க்கெட்டும் வருகை தர இருக்கிறது. இந்த நிலையில் ஐக்கியாவும் சென்னையில் கடைகளை நிறுவினால் சென்னை சர்வதேச நகரங்களுக்கு இணையான பெயரை பெறும் என்பது உறுதி.